இசையை வந்து முழுசாக கரைச்சி குடிச்சிருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கரைச்சி குடித்த ஒரு நபரால் தான் இது பண்ண முடியும். ஒரு சிலர் பண்ணியிருக்காங்க. அப்படி நாலஞ்சு பேரில் இப்போ வந்து இளையராஜா பண்ண போகிறாரு.
இந்த மாதிரி இளையராஜா சாரை பயன்படுத்தாமல் போனதுக்கு என்ன காரணம்?
ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே இளையராஜாவை நோக்கி ஓடும்போது இளையராஜா என்ன நினைக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா, நம்ம இல்லாமல் பாட்டு இல்லை, நம்ம இல்லாமல் இசை இல்லை, நம்ம இல்லாமல் இந்த தமிழ் துறை திரை உலகத்தில் யாருமே படம் எடுக்க முடியாது. இளையராஜா வந்து ஒரு டாமினேட்டட் கேரக்டர் நடந்துக்க ஆரம்பிச்சார். அதாவது யாரையும் மதிக்கிறது இல்லை, யாரையும் துச்சமாக நினைக்கிறது, அதாவது வந்து ஈஸியாக யாரையும் வந்து தள்ளி வச்சிடுறது, ஒருத்தரை வந்து வேணும்ட்டே காக்க வைக்கிறது, வேணான்னா பாட்டு போட்டு கொடுக்கறது இல்லை. ஆ சொல்லியா புது இயக்குநர்கள்லாம் வருவாங்கல்ல, அந்த புது இயக்குனர் ஆ என்ன ஆ சரி சரி நீ ரூம் விட்டு போ அப்படிங்கிற மாதிரியான மேல்தட்டு குரூப்புன்னு நம்ம எடுத்துப்போம். அந்த குரூப் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு தருணத்துக்காண்டி காத்திருப்பாங்க. அது வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா குனிஞ்சு நின்று பேசாமல் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க, ஒன்றும் தெரியாத மாதிரியே இருப்பாங்க. ஆனால் ஒரு டைம் ஒன்று கிடச்சிச்சின்னு வச்சுங்க, ஷூர் ஷாட் அடிச்சிருவாங்க. அப்படி ஒருத்தர் தான் ஏஆர் ரஹ்மான். இளையராஜா வந்து ஆளுமையாக இருக்கிற காலகட்டத்தில் அவருடைய டாமினேஷன் வந்து பல தயாரிப்பாளர்கள் இயக்குநர்களுக்கு தொந்தரவாக இருந்துச்சு. இயக்குநர்களை மதிக்கிறது இல்லை. இந்த மாதிரி பெரிய பெரிய தயாரிப்பு நிறுவனங்கள், ஏன் வெளிப்படையாகவே சொல்கிறேன், ஏவிஎம் மாதிரி, சத்யா மூவிஸ் மாதிரி இந்த பெரிய தயாரிப்பாளர்களையும் இளையராஜா மதிக்கிறது இல்லை. அந்த என்னைக்கு ஏஆர் ரஹ்மான் உள்ள நுழைஞ்சாரோ, என்னைக்கு ஏஆர் ரஹ்மான் பாடல் போட ஆரம்பிச்சாரோ, இது வெளிப்படையான விஷயம்தான், இதில் ஒன்றும் மறைவெல்லாம் கிடையாது. அன்னையிலேருந்து பாருங்க, இளையராஜாவோட மார்க்கெட் ஆட்டோமேட்டிக்காக டல்லாக ஆரம்பிச்சு.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் திரு balaji prabhu அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
வர்ற மார்ச் எட்டாம் தேதி இசைஞானி இளையராஜா அவர்களுடைய சிம்பொனி வந்து அரங்கேற போகுது. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்கள், முதல்வர் அவர்களாக இருக்கட்டும், திருமாவளவன் அவர்கள், நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள், அதுக்கப்புறம் வந்து காங்கிரசினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள், இவங்க எல்லாருமே நேரடியாக போய் அவருக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. சிம்பொனி அவ்வளோ ஸ்பெஷலா?
இல்லை இல்லை அது வந்து எப்படின்னா, அது ஒரு இசை வடிவம் தான், ஒரு மேற்கத்திய இசை எல்லாத்தையும் பிளெண்ட் பண்ணி பண்ணுறது. இதில் என்னென்னா எல்லா விதமான நாலேஜும் இருந்தால் தான் இதை பண்ண முடியும். அதாவது வந்து சாதாரணமான ஒரு இசையமைப்பாளர், அதாவது இசையில் வந்து அதிகமான நாலேஜ் இல்லாத பல இசையமைப்பாளர்கள் பல விதமான நாலேஜு, கர்நாடகா சங்கீதம், வெஸ்டர்ன் மியூசிக் எல்லாம் படிச்சுட்டு வந்திருப்பாங்க. ஆனால் அதையெல்லாம் மீறி ஒரு ஒரு ஜீனியஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு இடத்தை அடைந்தவர். அந்த மாதிரி ஒரு இசை ஞானம் உள்ளவர் தான் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ண முடியும். இதில் என்ன பார்த்தீங்கன்னா, இதில் கம்ப்யூட்டர் கருவிகளும் இருக்கும், அதில் வந்து live இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் இருக்கும், நிறைய அதாவது வந்து காற்று மூலமாக வருது பாருங்கள், புல்லாங்குழல் மியூசிக்கும் இருக்கும், பல விஷயங்கள். அதாவது வந்து இசையை வந்து முழுசாக கரைச்சி குடிச்சிருப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கரைச்சி குடித்த ஒரு நபரால் தான் இது பண்ண முடியும். ஒரு சிலர் பண்ணியிருக்காங்க. அப்படி நாலஞ்சு பேரில் இப்போ வந்து இளையராஜா பண்ண போகிறாரு. நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு இது பெருமை. அதனால தான் இவ்வளோ பேர் வந்து இளையராஜாவை தொடர்ந்து பார்த்து வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருமே நம்ம தமிழர்கள் வந்து பெருமையாக நினைக்கக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் இளையராஜா. இந்த இந்த ஒரு ப்ரௌட் மூமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு நம்ம எல்லாருமே அவருக்கு வந்து விஷ் பண்ணணும். எப்படி ஏஆர் ரஹ்மான் வந்து ஆஸ்கார் அவார்டு ரெண்டு அவார்டு ஒரே நேரத்தில் வாங்கிட்டு வந்தபோது நம்ம இந்தியாவே கொண்டாடணுமோ, அதே மாதிரி இப்படி ஒரு இசையமைப்பாளர் இந்தியாவிலிருந்து, அதுவும் குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பண்ண போகிறாரு பண்ணுறாரு இளையராஜா சார் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே ஒரு இந்தியர்களாக ஒரு தமிழர்களாக அதை நம்ம எப்படி சொல்கிறது மேக்சிமமாக நம்ம கொண்டாடணும்.
ஓகே, இசையை கரைச்சி குடிச்சவர் தான் இளையராஜா அவர்களா? அதை ஒத்துக்கலாமா?
ஆ ஏன் இளையராஜாக்கு மேலே ஒரு ஜீனியஸ் வேணுமா என்ன? இளையராஜா மாதிரி ஒரு மேதை வேணுமா என்ன? எல்லா விதமான பாடல்களும் கொடுத்துருக்கிறார். அவர் கொடுக்காத பாடல்களே கிடையாது. அவர் அதாவது வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் இளையராஜாவுடைய பாடல்கள் இல்லாமல் யார் இன்னைக்கு பிறக்கிற குழந்தையோட காதில் கூட இளையராஜா பாடல்கள் ஒலிச்சிக்கிட்டே இருக்குது. பல ரேடியோ சேனல்ஸில், பல டிவி சேனல்ஸில், பல வடிவமான இசை வடிவத்தில் வந்து இளையராஜாவுடைய பாடல்கள் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் ஒலிச்சிக்கிட்டே இருக்குது. இந்திய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு மிக மிக திறமையான ஒரு உயர்ந்த இடத்தை அடைந்தவர் இளையராஜா. அப்படிப்பட்ட ஒரு இசையமைப்பாளர் இளையராஜாங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. எல்லளவும் சந்தேகம் இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எந்த அளவுமே சந்தேகம் இல்லாத ஒரு இசையமைப்பாளர்.
ஓகே, நல்ல விஷயம்தான்.
அதில் என்ன சந்தேகம்?
பட் இவ்வளோ ஒரு பாராட்டுகள், இவ்வளோ ஒரு உயரம் இருக்கும்போது கான்ட்ரவர்சியும் கூட வருது அப்படிங்கிறது வந்து ரொம்ப இயல்பான விஷயம்தான். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எஸ் ஜே சூர்யா அவர்களுடைய இயக்கத்தில் இசை அப்படின்னு ஒரு படம் வந்தது. ரிலீஸ் ஆன டைம்லையும் சரி, இப்போ வரைக்குமே அந்த ஒரு திரைப்படம் வந்து இளையராஜா அவர்களையும் ஏ ஆர் ரஹ்மான் அவர்களையும் மையப்படுத்தி தான் அந்த திரைப்படத்தையே எடுத்தாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. அது உண்மைதானா?
இல்லை இல்லை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அது முழுமையாக உண்மையாக பொய்யா அப்படிங்கிற அந்த சர்ச்சைக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். சினிமாவை பொறுத்த வரைக்கும் சினிமா எடுக்கிறவங்க ஏதாவது ஒரு கண்டென்ட் வேணும், நல்ல கண்டென்ட் வேணும் போது நிறைய படங்கள், இருவர் படம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் கலைஞரை வச்சு எடுக்கப்பட்ட படம்னு பேசினாங்க.
ஆனால் படம் ஸ்டார்டிங்கில் உண்மை கதை இல்லைன்னு தான் சொல்லி ஆரம்பிச்சிருப்பாங்க.
அது ஆரம்பத்தில் அப்படி தான் சொல்லி ஆகணும், அப்படி தான் சொல்லுவாங்க. இப்போ இருவர் படம் நான் சொன்னேனே, எம்ஜிஆர் கலைஞர் ஐயா பற்றி பற்றி தான் அதை பற்றி பேசியிருந்தாங்க. அந்த படம் அப்படி தான் பேசியிருந்துச்சு. ஆனால் வந்து அதை வெளிப்படையாக சொல்ல முடியாது, சொல்ல மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அது மாதிரி இருந்திருக்கலாம். அதாவது ஏஆர் ரஹ்மானுக்கும் இளையராஜாவுக்கும் உள்ள விஷயங்களை அந்த படத்தில் சொல்லியிருக்கலாம். அப்படித்தான் அந்த காலத்தில் அந்த படம் பேசப்பட்டது. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறத அந்த எடுத்த இயக்குனரை தான் நம்ம கேட்கணும்.
மணிரத்னம் அவர்களை தான் கேட்கணும்.
இல்லை இல்லை நான் நீங்கள் S J சூர்யாவை தான் நீங்கள் கேட்கணும்.
இல்லை, இங்கே எஸ் ஜே Suriya சார். ஆனால் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் வந்து இளையராஜா அவர்கள்ட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த புன்னகை மன்னன் படத்தில் போட்ட அந்த மியூசிக் வந்து ஒரு பிச்சு, அந்த பியானோ மியூசிக் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த மியூசிக் வந்து ரஹ்மான் சாருக்கு சொந்தமானது தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. அதே நேரத்தில் வந்து ரஹ்மான் சார் வந்து ஒரு பியானோ ஒன்று வாங்கியிருந்தாரு. அது வெளிநாட்டிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து எக்ஸ்போர்ட் ஆகிற நேரத்தில் கஸ்டம்ஸில் ஒரு சில ப்ராப்ளம் வந்தப்போ இளையராஜா அவர்கள் சொன்னால் விட்டுருவாங்க அப்படின்னு ஒரு விஷயம் போயிட்டு இருந்தப்போ இளையராஜா அவர்கள் எதுவுமே சொல்லாமல் அதை அப்படியே தடுத்து நிறுத்தினாரு. இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து சொல்லப்படுது. இந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி பார்க்கறது?
அதாவது வந்து நீங்கள் வந்து அந்த மியூசிக் வந்து அந்த பிட்டு புன்னகை மன்னனில் ஒரு பிட்டு வந்து ஏஆர் ரஹ்மானுக்கு சொந்தமானதுன்னு சொன்னீங்க இல்லையா, அது இசை வந்து யாருக்கும் சொந்தம் கிடையாது. ஒவ்வொருத்தவங்களும் இசையை வந்து பல வடிவங்களில் கொண்டு வந்து இசையமைப்பாளர்கள் மக்களுக்கு அண்டி கொடுக்குறாங்க, இசைங்கிற பேரில் மக்களுக்கு கொடுக்குறாங்க. புரியுதா உங்களுக்கு? இதில் வந்து இளையராஜா வந்து இந்த மியூசிக்கை போட்டிருக்க மாட்டார். அந்த இடத்துல வேலை செய்த ஏஆர் ரஹ்மான் அந்த மியூசிக்கை போட்டிருக்காரு அப்படின்னா இருக்கலாம். எப்படி இருக்கலாம்னா ஒரு ஒரு புது விஷயத்தை வந்து அவர் அழகாக வந்து இளையராஜாவிடம் பாடி காமிச்சிருக்கலாம், இல்லை இசைத்து காட்டியிருக்கலாம். இளையராஜா அவர்களுக்கு அந்த அந்த விஷயம் பிடித்திருந்திருக்கலாம். அதனால் வந்து ஓகே இது நல்லா இருக்கே தம்பி நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லலாம். அந்த படத்தில் அவர் பயன்படுத்திருக்கலாம். அதனால தப்பு கிடையாது. அதனால் வந்து இளையராஜாவிடம் வேலை செய்யும் போது சில விஷயங்களை அவர் செய்து காட்டினாரா, இந்த பாடலை அவர் இந்த இசையை அவர் இசைத்து காட்டினாரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்தந்த நிலைமையில அன்னன்னைக்கு இருந்தவங்களுக்கு தான் தெரியும். இந்த விஷயங்கள் வந்து பல பல விஷயங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல காலங்கள் கடந்தும் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கும். நிறையா சர்ச்சையான விஷயங்கள். நீங்கள் ஏஆர் ரஹ்மான் வந்து இந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை கொண்டு வரும்போது இளையராஜா சொன்னாதான் அதை கொடுப்பாங்க அப்படின்லாம் அதெல்லாம் வந்து உண்மைத்தன்மை இருக்கிற மாதிரி தெரியல. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்போ வந்து எத்தனையோ பேர் கஸ்டம்ஸில் வந்து அவங்க டியூட்டியை கட்டினா இன்ஸ்ட்ருமெண்ட்டை கொடுக்க போகிறாங்க.
ம்
அது ஏன் இளையராஜா சொன்னாதான் கொடுப்பேன்னு சொல்ல போகிறாங்க?
ம் ம்
வேற யாரும் சொன்னால் கேட்க மாட்டாங்களா?
ம்
ம் அன்னைக்கு முன்னணியில் இருந்த வேற பிரபல இயக்குனர்களோ இல்லை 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 அது கரெக்டு.
இல்லை, இவர் அவர்கிட்ட தானே ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு.
அதுக்காண்டி கஸ்டம்ஸ் தானே சொல்லியிருக்காங்க. இளையராஜா சொன்னால் கொடுப்போங்கிறது ஏஆர் ரஹ்மான் சொல்லலையே. இளையராஜா சொன்னால் கொடுப்போங்கிறது கஸ்டம்ஸில் தானே சொல்லியிருக்காங்க.
ம்
கஸ்டம்ஸில் ஏன் இளையராம இளையராஜா மட்டும் சொல்லணும்? வேற மியூசிக் டைரக்டரோ இல்லை வேற கதாநாயகனோ இல்லை ரஜினிகாந்தோ வேற கமலஹாசனோ சொன்னால் கொடுக்கக்கூடாதா? கொடுக்க மாட்டாங்களா?
இல்லை, அன்னைக்கு ஏ ரஹ்மானுக்கு அந்த அளவுக்கு கான்டாக்ட் இருந்திருக்குமா? ரஜினி அவர்கள் சொல்ற மாதிரியோ கமல் அவர்கள் சொல்ற மாதிரியோ கான்டாக்ட் இருந்திருக்குமா?
இல்லை இல்லை அந்த கான்டாக்ட் இருந்திருக்குமா இருந்திருக்காதாங்கிறது வேற. இதெல்லாம் ஒரு கட்டுக்கதைன்னு தான் நான் நினைக்கிறேன். இதுல எல்லாம் உண்மைத்தன்மை இருக்கிற மாதிரி தெரில.
இன்னொரு விஷயம், ஓகே, இன்னொரு விஷயம் வந்து ரெகுலராக, அதாவது வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் வராரு அப்படின்னா, இப்போ அனிருத் வந்திருக்காரு அப்படின்னா தனுஷ் அவர்கள் படம், சிவகார்த்திகேயன் அவர்களுடைய படம் ரெகுலராக ஒரு மியூசிக் இப்போ வரைக்குமே பண்ணிட்டு இருக்காரு. அந்த மாதிரி இளையராஜா அவர்கள் வந்த புதுசுல பாலச்சந்தர் சாரோட படம், பாரதி ராஜா சாரோட படம், இவங்க எல்லார் படத்து, மணிரத்னம் அவர்களுடைய படம், இவங்க எல்லார் படத்துக்குமே ரெகுலராக மியூசிக் பண்ணிட்டு இருந்தவர் ரஹ்மான் சாரோடைய வருகைக்கு பிறகு வழக்கமாக யூஸ் பண்ணிட்டு இருந்த இயக்குநர்களே ரஹ்மான் சாரை நோக்கி தான் போயிட்டு இருந்தாங்க. பாரதி ராஜா சார் கிழக்கு சீமையிலா இருக்கட்டும், பாலச்சந்தர் சார் டூயட், அவர் தயாரித்த ரோஜா மாதிரியான திரைப்படங்கள், மணிரத்னம் சார் சொல்லவே வேண்டாம், ரெகுலராகவே இப்போ வரைக்குமே அவரோட திரைப்படங்களுக்கு தான் மியூசிக் பண்ணிட்டு இருக்காரு. இதே மாதிரி இளையராஜா சாரை பயன்படுத்தாமல் போனதுக்கு என்ன காரணம்? வழக்கமாக மியூஸ் பண்ண
இளையராஜா சாரை பயன்படுத்தாமல் போனதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் கேட்குறீங்க. நான் இதில் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேளுங்க.
இளையராஜா சாருடைய டாமினேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே, அதாவது எண்பதுகளின் கடைசிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டாமினேஷன் ஓவர் ஆயிடுச்சு. அதாவது அன்னக்கிளி படத்தில் மியூசிக் போட்டதுக்கப்புறம் பல படங்கள் இளையராஜா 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 இளையராஜான்னு தொடர்ந்து கொண்டாடப்பட்டார். அதாவது வந்து பல விதமான மியூசிக், அதாவது வந்து பல விதமான பாடல்கள், அதாவது ஒவ்வொரு பாடல்களும் ஹிட் ஆகக்கூடிய பல பாடல்களை வேற வேற டைமென்ஷனில் வந்து இளையராஜா தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வந்தார். இளையராஜா ஒரு மிகப்பெரிய ஜீனியஸ், நம்ம பேசின மாதிரி பெரிய ஒரு மேதை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய இசையமைப்பாளர், தமிழ் துறைக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் அப்படின்லாம் நம்ம சொல்லலாம். ஆனால் அவருடைய பர்சனல் ஹேபிட்ஸ் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிச்சு. எப்படி மாற ஆரம்பிச்சிச்சுன்னா, அதாவது வந்து நம்ம தான் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியோட எல் மொத்தமும் நம்ம இன் நம்ம இசை கொடுத்தாதான் படங்கள் ஓடும், நம்ம அப்படி இருந்துச்சு. உண்மையும் கூட பல இயக்குனர்கள் கதையே இல்லாமல் போய் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, அண்ணன் இந்த இடத்துல ஒரு பாட்டு, அந்த இடத்துல ஒரு பாட்டு, இப்படி ஒரு பாட்டு, இப்படி ஒரு பாட்டு போட்டு கொடுத்து எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நிறைய இயக்குனர்கள், ஆர் சுந்தர்ராஜன்லேருந்து பல இயக்குனர்களை நம்ம அப்படி சொல்லலாம். இளையராஜாவை நம்பி மட்டுமே படம் எடுத்த இயக்குனர்கள். கோவை தம்பின்னு ஒரு ப்ரொடியூசர் இருந்தார், அவர்லாம் பார்த்தீங்கன்னா இளையராஜா இருந்தால் தான் படம் எடுப்பேன்னாரு.
ஆமா.
ஏன் ஏவிஎம்ல அப்படி தான் எடுத்தாங்க, சத்யா மூவிஸில் அப்படி தான் எடுத்தாங்க, சத்யஜோதியில் அப்படி தான் எடுத்தாங்க. பல முன்னணி, அதாவது பாலச்சந்தர், நீங்கள் இப்போ கேட்டிங்களே பாலச்சந்தர், பாரதி ராஜா, பெரிய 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 இயக்குனர்கள், பெரிய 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 அதாவது வந்து ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே இளையராஜாவை நோக்கி ஓடும்போது இளையராஜா என்ன நினைக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா, நம்ம இல்லாமல் பாட்டு இல்லை, நம்ம இல்லாமல் இசை இல்லை, நம்ம இல்லாமல் இந்த தமிழ் துறை திரை உலகத்தில் யாருமே படம் எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமெல்லாம் இளையராஜாவுக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அதனால் என்ன ஆச்சுன்னா, இளையராஜா வந்து ஒரு டாமினேட்டட் கேரக்டர் நடந்துக்க ஆரம்பிச்சார். அதாவது யாரையும் மதிக்கிறது இல்லை, யாரையும் துச்சமாக நினைக்கிறது, அதாவது வந்து ஈஸியாக யாரையும் வந்து தள்ளி வச்சிடுறது, வேணும்னா ஒருத்தருக்கு பாட்டு போட்டு கொடுக்கறது, வேணான்னா ஒருத்தரை வந்து வேணும்ட்டே காக்க வைக்கிறது, வேணான்னா பாட்டு போட்டு கொடுக்கறது இல்லை. ஆ சொல்லியா புது இயக்குநர்கள்லாம் வருவாங்கல்ல, அந்த புது இயக்குனர் ஆ என்ன ஆ சரி சரி நீ ரூம் விட்டு போ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். அதாவது வந்து என்ன ஆ சரி சரி பண்ணுறேன் போ போ அப்படின்ற மாதிரி ஒரு அலட்சியமாக, அதாவது வந்து வந்தவங்களை அதுக்கேற்ற மாதிரி ரிசீவ் பண்ணி ஒரு அன்பாக கருணையாக ஒரு பாசத்தோடு வந்து இசை போட்டு கொடுக்காம நம்ம நம்ம இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இளையராஜாவுக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. இப்படி தோண ஆரம்பித்தது வந்து ஒரு குரூப் இருக்காங்க பாருங்க, அதாவது வந்து மேல்தட்டு குரூப், வேற மாதிரி நம்ம அப்படி சொல்லலாம், மேல்தட்டு குரூப்புன்னு நம்ம எடுத்துப்போம். அந்த குரூப் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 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 தருணத்துக்காண்டி காத்திருப்பாங்க. அது வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா குனிஞ்சு நின்று பேசாமல் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க, ஒன்றும் தெரியாத மாதிரியே இருப்பாங்க. ஆனால் ஒரு டைம் ஒன்று கிடச்சிச்சின்னு வச்சுங்க, ஷூர் ஷாட் அடிச்சிருவாங்க. அப்படி ஒருத்தர் தான் ஏஆர் ரஹ்மான். அப்படி ஒருத்தரை வந்து திட்டம் போட்டு கூட்டிகிட்டு வந்தது தான் பாலச்சந்தரும் மணிரத்னம். ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து நம்ம இளையராஜாவுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ், இளையராஜாவுக்கு மாற்றா ஒரு இசையமைப்பாளரை இந்த திரையுலகத்தில் நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தது, அப்படின்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்த இசையமைப்பாளர் தான் ஏஆர் ரஹ்மான். நல்லா தெரிஞ்சுக்குங்க, இளையராஜா வந்து ஆளுமையாக இருக்கிற காலகட்டத்தில் அவருடைய டாமினேஷன் வந்து பல தயாரிப்பாளர்கள் இயக்குநர்களுக்கு தொந்தரவாக இருந்துச்சு. நமக்கு அதாவது யாரையும் மதிக்கிறது இல்லை. இப்போ பாலச்சந்தரையும் மதிக்கிறது இல்லை. பாலச்சந்தர்லாம் பார்த்தீங்கன்னா அறுபது காலகட்டங்கள்லேருந்து படத்தை இயக்கிய ஒரு பெரிய இயக்குனர், பல பல படங்கள் இயக்குனர், எம்எஸ்வி விட்டுருங்க, அவர் மியூசிக் டைரக்டர்.
எம்எஸ்வி,
இந்த மாதிரி இயக்குநர்களை மதிக்கிறது இல்லை. இந்த மாதிரி பெரிய பெரிய தயாரிப்பு நிறுவனங்கள், ஏன் வெளிப்படையாகவே சொல்கிறேன், ஏவிஎம் மாதிரி, சத்யா மூவிஸ் மாதிரி இந்த பெரிய தயாரிப்பாளர்களையும் இளையராஜா மதிக்கிறது இல்லை. இந்த மாதிரி ஒரு காலகட்டம், அதாவது எல்லா தயாரிப்பாளரும் எல்லா இயக்குனரும் நம்ம தான் தேடி வரணும் அப்படின்னு ஒரு நிலை நிலைமை இருந்துச்சு பார்த்தீங்களா? இருந்துச்சு இருந்துச்சுங்கிறது உண்மை. இளையராஜாவை எல்லாருமே தேடி போகிற ஒரு நிலைமை இருந்துச்சு. அப்போ வேற ஒரு ஆல்டர்னேட்டிவ் கொண்டு வந்த கொண்டு வரணும்னு முடிவு பண்ணி கொண்டு வந்த இசையமைப்பாளர் தான் ஏஆர் ரஹ்மான். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் பாருங்கள், அதுக்கப்புறம் பாலச்சந்தர் இளையராஜா கிட்ட போகவே இல்லை, மணிரத்னம் இளையராஜாட்ட போகவே இல்லை. ஏன்? மணிரத்னமுடைய ஆக சிறந்த படங்கள் மௌனராகம் மாதிரியான படங்கள், அக்னி நட்சத்திரம் மாதிரியான படங்கள், முதல்ல பகல் நிலவு மாதிரியான படங்கள், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம்.
பகல் நிலவு, தளபதி,
நம்ம அஞ்சலி மாதிரியான படங்கள், தளபதி மாதிரியான படங்கள், நாயகன் மாதிரியான படங்களுக்கு மிகச்சிறந்த இசையை கொடுத்தது யார்?
நாயகன்,
இளையராஜா தானே. ஆனால் அந்த இளையராஜாவுக்கு ஆல்டர்னேட்டிவாக வேற ஒருத்தர் ஏஆர் ரஹ்மானை கொண்டு வந்ததுக்கப்புறம் சின்ன சின்ன ஆசைன்னு முதல் பாட்டே அவர் ஷூர் ஷாட் அடித்து எல்லாராலும் கொண்டாடப்படுற ஒரு மியூசிக் டைரக்டராக அவர் கொண்டு வந்ததுக்கப்புறம் மணிரத்னம் திருப்பி இளையராஜாட்ட போனாரா? இன்னைக்கு வரைக்கும் போனாரா?
அவருக்கும் திறமை இருக்குங்கிறது உண்மை தானே ரஹ்மான் சார்?
ஏஆர் ரஹ்மானுக்கு திறமை இருக்குங்கிறதுனால தான் ஏஆர் ரஹ்மானை கொண்டு வந்தாங்க. இளையராஜாவுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் வேணுங்கிறதுனால தான் ஏமா ஏஆர் ரஹ்மானை கொண்டு வந்தாங்க. இளையராஜாவை அதாவது வந்து வீழ்த்தணும்னா அதுக்கு சரிசமமாக இசை கொடுக்கக்கூடிய ஒரு ஆளுமை வேணுங்கிறதுனால தான் ஏஆர் ரஹ்மானை கொண்டு வந்தாங்க. நல்லா கேட்டுங்க, அந்த காலகட்டத்தில் சந்திரபோஸ் மாதிரி, தேவா மாதிரி, சங்கர் கணேஷ் மாதிரி இன்னும் பல மியூசிக் டைரக்டர்ஸ் அந்த காலத்தில் இருக்கத்தான் செஞ்சாங்க. பாடல்கள் போட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க, எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. வேற வேற சின்ன சின்ன பட்ஜெட்டில் எடுக்கிறவங்களாம் சங்கர் கணேசை தேடி போவாங்க, தேவாவை தேடி போவாங்க, சந்திரபோஸை தேடி போவாங்க. அப்புறம் எஸ் ஏ ராஜகுமார்னு ஒரு மியூசிக் டைரக்டர் தான். நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் இருக்கு, சிற்பி மாதிரி மியூசிக் டைரக்டர் எல்லாம் இருக்கத்தான் செஞ்சாங்க. ஆனால் இளையராஜாவை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஒரு மியூசிக் டைரக்டர் வேணும்ல, அது இவங்கெல்லாம் யாரும் கிடையாது. தேவாவோ சங்கர் கணேஷோ இல்லை வந்து சந்திரபோஸோ சிற்பியோ இல்லை வந்து எஸ் ஏ ராஜ்குமாரோ இளையராஜாவை ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய ஒரு மியூசிக் டைரக்டர் கிடையாது. இளையராஜாவை ரீப்ளேஸ் பண்ணணுமா அதுக்கு சரிசமமான ஆளுமையுடைய, அதுக்கு சரிசமமான திறமையுடைய ஒரு ஒருத்தர் வேணும். அப்படி ஒருத்தரா ஏஆர் ரஹ்மான பாலச்சந்தரும் மணிரத்னமும் தேடி கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சு இந்த திரையுலகத்துக்கு கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த என்னைக்கு ஏஆர் ரஹ்மான் உள்ள நுழைஞ்சாரோ, என்னைக்கு ஏஆர் ரஹ்மான் பாடல் போட ஆரம்பிச்சாரோ, இது வெளிப்படையான விஷயம்தான், இதில் ஒன்றும் மறைவெல்லாம் கிடையாது. அன்னையிலேருந்து பாருங்க, இளையராஜாவோட மார்க்கெட் ஆட்டோமேட்டிக்காக டல்லாக ஆரம்பிச்சு. இன்னைக்கும் பல ஆகச்சிறந்த மியூசிக் பாடல்களை எல்லாம் இளையராஜா போட்டுக்கிட்டே தான் இருக்கார். சிம்போனி மாதிரி ஒரு உயரத்தை எல்லாம் இளையராஜா அடைய போகிற எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு சூழ்நிலையில இவங்க கொண்டு வந்தாங்க. கொண்டு வர்றதுக்கு காரணமும் இருந்துச்சு. அந்த காரணம் வந்து என்னன்னா, இளையராஜா அப்படி டாமினேஷனாக நடந்துக்கிட்டது வந்து பலருக்கு பிடிக்கல, பல ஆளுமைகளுக்கு பிடிக்கல, கண்ணை உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, தேடி கொண்டு வந்துட்டாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஏன் மணிரத்னம் வந்து சி இத்தனை படங்களுக்கு போட்டு கொடுத்துருக்காரு இல்லையா, நம்ம பேசின மாதிரி, ஏன் அதுக்கப்புறம் இளையராஜா ஒரு படத்தில் கூட மணிரத்னம் யூஸ் பண்ணுறது இல்லை?
ஆமா, ஓ
ஏதாவது ஒரு படம் நடுவில் ஒரு படம் யூஸ் பண்ணலாமே, ஏன் பண்ணுறதில்ல?
இல்ல, ஒருவேளை எனக்கு வந்து மியூசிக்கையும் தாண்டி ஒரு கம்ஃபர்டபிலிட்டி உங்கள்கிட்ட வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணம்.
அதெல்லாம் இளையராஜாட்ட இல்லாத கம்ஃபர்டபிலிட்டியா, இளையராஜாட்ட இல்லாத பாடல்களா, இளையராஜாட்ட இல்லாத இசையா? இன்னைக்கும் சரி இங்கே பாருங்க, நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க.
அதான் சொல்றீங்களா சார்?
ஏஆர் ரோமான் வந்து இளையராஜாவுடைய இசையை கொடுக்கல. இளையராஜா மாதிரி ஒரு இசை ஏஆர் ரோமான் கொடுத்திருந்தா ஏஆர் ரோமானையும் கொண்டு வந்திருக்க மாட்டாங்க, அடையாளம் காணப்பட்டிருக்க மாட்டார். ஏஆர் ரோமான் வந்து வேற விதமான ஒரு மியூசிக்கை கொடுக்க ஆரம்பிச்சார். அவர் வேற ஒரு வே என்னமோ ஒன்று கொடுக்க ஆரம்பிச்சார் புதுசாக.
Totally different.
அதாவது இளையராஜா கொடுத்துட்டு இருந்த பாடல்கள் வேற, செந்தாளம் பூவேங்கிற மாதிரியான பாடல்கள் அப்படியெல்லாம் இளையராஜா கொடுத்துட்டு இருக்கும்போது, அதாவது மண் வாசனையில் பொத்தி வச்ச மல்லிகைப்பூ அந்த மாதிரி பாடல்கள்லாம் கொடுத்துட்டு இருக்கும்போது, இவர் வந்து பார்த்தீங்கன்னா முக்காலா முக்காபுலா, அதாவது ஒரு டே ஊர்வசி ஊர்வசி டேக் it easy Urvari, இந்த மாதிரி வேற பாடல்களை கொடுக்க ஆரம்பிச்சோன்னா, பம்பாய் படத்துல எல்லாம் உள்ள பாடல்கள்லாம் பாருங்க, கொடுக்க ஆரம்பிச்சோன்னா மக்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இளையராஜா மாதிரியே கொடுத்துருந்தாருன்னா இவர் கிளிக் ஆயிருக்க மாட்டார். வேற ஒன்று கொடுக்க போய் தான் இவர் கிளிக் ஆயிட்டார். புரியுதா உங்களுக்கு? அதுதான் இங்கே விஷயம்.
ஓகே சார், இன்னொரு விஷயம் வந்து இவங்கெல்லாம் ஓகே, அதாவது பா பாலச்சந்தர் அவர்கள், மணிரத்னம் அவர்கள் இவங்கெல்லாம் கூட ஓகே. பாரதி ராஜா அவங்க ஊருக்காரு, எல்லாருமே ஒரே நேரத்துல தான் சென்னைக்கு வந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண ஆட்கள். அவங்களுக்குமே அந்த முரண் வந்தது அப்படிங்கிறத எப்படி பாக்குறது?
சரி, ஏன் வந்து இளையராஜா வந்து மியூசிக்கில் அறிமுகப்படுத்தினவர் தான் வைரமுத்து.
ஆமா.
இளையராஜா பாடல்களுக்கு தொடர்ந்து இ- இளையராஜா ப- இசைக்கு தொடர்ந்து பாடல்கள் எழுதிட்டு இருந்தவர் தான் வைரமுத்து. ஏன் வைரமுத்துக்கும் இளையராஜாக்கும் செட் ஆகாமல் போச்சு? ஏன் வைரமுத்தும் இளையராஜாவும் ஒரு ஆறு ஏழு வருட ஷார்ட் பீரியட்லேயே பிரிஞ்சிட்டாங்க?
ம்.
என்ன காரணம்? இளையராஜா தான் வைரமுத்துக்கு முதல் முதல்ல பாடல்களை எழுதுறதுக்கு வாய்ப்பே கொடுக்குறாரு. அப்படி இருக்கும்போது அந்த வைரமுத்துவோட தொடர்ந்து இளையராஜா ஏன் பயணிக்க முடியல? சரி, இவர் ஒரு ஆளுமை, அவர் ஒரு ஆளுமை, ரெண்டு ஆளுமைகளும் பேசும்போது இவர் சொல்றாரு என்னுடைய பாடல்களால தான் இசை இளையராஜாவோட பாட்டு ஹிட் ஆகுதுங்கிறாரு. இளையராஜா சொல்றாரு என்னோட இசையால தான் அது ஹிட் ஆகுதுங்கிறாரு. அப்ப ரெண்டு பேருக்குள்ள மோதல் வந்துடுது, ஈகோ கிளாஷ் வந்துடுது, பிரிஞ்சிடுறாங்க. அதே மாதிரி பாரதி ராஜா என்பவர் ஒரு- அவர் ஒரு தனி ஆளுமை. இளையராஜா சி இந்த பாருங்க, நம்ம ஆயிரம் விமர்சனங்கள் சொன்னா கூட இளையராஜா என்னும் ஆளுமையை வந்து நம்ம ஒரு பர்சன்ட் கூட அவர் திறமை, இசை திறமையை வந்து நம்ம குறைச்சு மதிப்பிடவே முடியாது. எ- இருங்க இருங்க எந்த காலத்திலையும் மதிப்பிடவே முடியாது.
ஆப்போசிட்ல இருக்கிறது இன்னொரு ஒரு ஆளுமையா இருக்கே.
புரியுதா உங்களுக்கு? அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை, அதான் சொல்ல, அதை தான் உங்களுக்கு கேள்விக்கு தான் நான் பதில் சொல்றேன். அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை தான் பாரதி ராஜா. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமையா இருக்கிற உங்களுக்குள்ள ஒரு ஸ்டேஜுக்கு மேல ஒரு சின்ன பிரச்சனை வரதான் சார் தம்பி செய்யும். எப்பவுமே என்ன பாருங்களேன், இவரும் அவரும் ஒத்து போய் நண்பர்களாகவே இருக்கணும்னு இல்லை. ரெண்டு பேருமே ஜால்ரா அடிக்கிற குரூப்பாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. சும்மா இவர் ஏதாவது சொன்னா அவர் சிரிச்சுட்டு, அவர் ஏதாவது சொன்னா இவர் சிரிச்சுட்டு, இவருடைய தேவை நமக்கு வேணும், இவரோட தேவை அவருக்கு வேணும் அப்படின்னு இருக்கிறவங்க அப்படி பழகுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய படங்கள் வேற, நான் என்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க விலகி போயிடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி இளையராஜாக்கும் பாரதி ராஜாக்கும் ஆரம்பத்தில் ஒன்றா ட்ராவல் பண்ணாங்க, ஒன்றா ஒரே ரூமில் இருந்தாங்க, ஒரே தட்டில் சாப்பிட்டவங்க, எல்லா ரெக்கார்ட்ஸும் இருக்குது. இருந்தாலும் பல படங்களுக்கு இளையராஜா படங்களுக்கு, ஏ பாரதி ராஜா படங்களுக்கு இளையராஜா மியூசிக் போட்டுக்காரு. ஆரம்பத்தில் பதினாறு வயதினிலேருந்து அவர் கொடுத்த பாடல்கள் அத்தனையும் பாரதி ராஜா படங்களுக்கு சூப்பர் ஹிட்டான பாடல்கள் கொடுத்துருக்காரு.
இருந்தாலும் பிரிஞ்சுட்டாங்க. காரணம் என்னன்னா, ரெண்டு பேருமே வேற வேற ஆளுமைகள், ரெண்டு பேருக்குமே ஒரு ஈகோ வருது, ரெண்டு பேருக்குமே ஒரு என்ன சொல்லணும், நம்ம நம்ம பெரிய ஆள், என்ன இளையராஜா இல்லாமல் பாட்டு நம்ம போட முடியாதா, நம்ம ஹிட் பண்ண முடியாதா, நம்ம டேரக்டர் இல்லையா அப்படிங்கிற ஒரு எண்ணம் பாரதி ராஜாக்கு. ஆ நான் இல்லாமல் பாட்டு போட்டு ஜெயிச்சிருவாரா பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இளையராஜாக்கு. இதெல்லாம் வரும், வரத்தான் செய்யும், வரும். ஒவ்வொரு இது வந்து இளையராஜாக்கும் பாரதி ராஜாக்கும் மட்டும் இல்லை, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பல பேர் பாருங்க ஒரே மாதிரி பணியாற்றிக்கிட்டே வருவாங்க, அப்புறம் திடீர்னு பிரிஞ்சிருவாங்க. இப்போ வந்து நம்ம கௌதம் வாசுதேவன் மேனன் கூட பார்த்தீங்கன்னா பல இயக்குநர்களோட பணியாற்றிருந்தார், ஹாரி ஜெயராஜோட தொடர்ந்து பணியாற்றிருந்தார், அப்புறம் ஒரு ஸ்டேஜில் பிரிஞ்சிட்டாரு.
அந்த புகழ் அப்படி மாத்திருமா?
இது இது எப்படின்னா பிரச்சனைகள் வரும், தொடர்ந்து பண்ணும்போது பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்காக வரும்.
ஓகே.
அது எங்கேருந்து வரும், எப்படி வரும், அதெல்லாம் யாராலையும் கணிக்கவே முடியாது. அது ஆட்டோமேட்டிக்காக ஏதாவது ஒரு சின்ன விஷயம், அதாவது வந்து யாராவது யார்கிட்டயாவது ஏதாவது சும்மா சாதாரணமாக பேசியிருப்பாங்க, அதை கொண்டு போய் அவங்க கொளுத்தி போட்டுருவாங்க. ஏ அப்படி சொல்கிறாருப்பா உன்னை பற்றி ரொம்ப சீப்பாக பேசுகிறாரு அப்படின்னோன்னா அவன் என்ன நினைப்பான், ஓ நம்மளை பற்றி இப்படியெல்லாம் பேசி திரியிறாரு அப்படின்னு நினைப்பான். இதெல்லாம் அப்படி தான் வரும், அப்படியே பாஸ் ஆகிட்டே இருக்கும் சினிமாவில்.
இது இந்த மாதிரி என்னுடைய நண்பன் மேல நம்பிக்கை இல்லாத ஒரு நம்பிக்கை நடுவுல வந்துட்டு சொல்லிட்டு போறவங்க மேல மட்டும் எப்படி வருது?
என்ன புரியல எனக்கு இந்த கேள்வி.
இப்போ அதாவது வந்து இளையராஜா அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை பாரதி ராஜா அவர்கள்ட்ட இருக்கும், பாரதி ராஜா அவர்களுக்கு இளையராஜா மேல ஒரு நம்பிக்கை இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் நம்பிக்கை ஸ்ட்ராங்கா இருந்தா நடுவுல வந்து சொல்லிட்டு போறோம்.
இல்லை இல்லை இந்த சொல்லிட்டு போகிறது வந்து நான் பாரதி ராஜாக்கு உதாரணமாக சொல்லலை, நான் பொதுவாக உதாரணமாக சொன்னேன். சினிமாவுக்கு வந்து அதாவது வந்து ஆயிரம் இரவுக்கு ஆயிரம் கண்கள் பகலுக்கு ஒன்றே ஒன்றுன்னு ஒரு பாடல் இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
ஆமா,
அது வந்து பா அந்த பாட்டு அதாவது வந்து சினிமாவில் வந்து ஆயிரம் காதுகள் இருக்குது. ஒரு விஷயத்தை நீங்கள் லைட்டாக ஏதாவது பேசுனீங்கன்னா கூட அது பல பேருக்கு அப்படியே பரவிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு தொழில் சினிமா, புரியுதா உங்களுக்கு? இதுக்குள்ளே வந்து போட்டி, பொறாமை, அவன் பெரிய ஆள் ஆயிட்டானே, இவன் பெரிய ஆள் ஆயிட்டானே, இவன் நம்மளோட பெரிய மியூசிக் போட்டானே, அவன் நம்மளோட பெரிய ஆள் ஆயிட்டானே, இப்படி எல்லாம் அழுக்குகளோட டிராவல் பண்ணுறவங்க. இப்போ ஒரு நடிகர் இருக்காரு, அந்த நடிகருடைய படம் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த நடிகர் வந்து என்ன நினைப்பாரு, நம்ம ஒரு படம் நடித்தோம் அது சரியா போகல, இவன் படம் ஓடிடுச்சு, அவன் படம் ஓடிடுச்சு, அவன் இவன் படம் ஓடிடுச்சு, இவன் எப்படி நம்ம நம்ம வந்து முப்பது வருஷமா இருக்கோம், எப்படி இவன் வந்து இவ்வளோ பெரிய ஆளானா இருக்கத்தான் செய்யும்.
இளையராஜா அடித்தட்டுலேருந்து வந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய உயர உயரத்துக்கு வந்திருக்காரு. இந்த ஒரு அடித்தட்டு வளர்ச்சி தான் அந்த மேல்தட்டுல இருக்க மக்களுக்கு பிடிக்கலையோ?
இல்லை இல்லை அடித்தட்டு வளர்ச்சி மேல்தட்டு மக்களுக்கு பிடிக்கல, மேல்தட்டு மக்கள் அடித்தட்டு மக்கள் அப்படியெல்லாம் நம்ம பேச வேண்டாம். சி எவ் திறமை இருந்தால் யார் எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் இந்த உலகம் அவர்களை வந்து அடையாளப்படுத்திடும். புரியுதா உங்களுக்கு? அது அது தனி. நான் சொன்னது வந்து இவருடைய டாமினேஷன் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஒரு குரூப் இருக்காங்க, சினிமாவில் இருக்காங்க, இருக்கிறது தான் சொல்கிறேன். இப் எப்பவும் இருந்துட்டு தான் இருக்காங்க.
இப்பவும் இருக்காங்களா?
அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, நமக்கு வந்து நம்ம ஏன் இப்படி போய் அடி பணிஞ்சு நிற்க வேண்டியிருக்கு, நம்ம ஏன் இப்படி கூனி குறுகி பாடல்கள் கேட்க வேண்டியிருக்கு, நம்ம ஏன் இப்படி போய் கை கட்டி நிற்கணும், நமக்கு என்ன தேவை, நமக்கு என்ன நெசசிட்டி அப்படின்னு ஒரு பாலச்சந்தர் நினைக்கிறதுல தப்பு இல்லையே.
ஓகே.
காரணம் வந்து அறுபதுகள்லேருந்து படம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு ஒரு இயக்குனர், இப்போ இப்போ அதாவது கிட்டத்தட்ட நூறு படங்களுக்கு பக்கத்தில் இயக்கி தயாரித்த ஒரு இயக்குனர், கவிதாலயான்ற ஒரு பெரிய ஸ்தாபனத்தினுடைய நிறுவனர், இப்படி இருக்கிற ஒரு ஆளுமை வந்து நம்ம ஏன் வந்து பாலச்சந்தர் வந்த காலம் அறுபதுகள், இளையராஜா வந்த காலம் எழுபதுகளின் கடைசி. சி இவங்களுக்கு இவங்க இவர் யோசிக்கிறதுக்கு ஒரு காலகட்டம் வரும்ல, நம்ம ஏன் போய் கை கட்டி நிற்கணும், நமக்கு என்ன நெசசிட்டி இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இயல்பாக தோணும். அது மனிதர்களுக்கே தோணும். அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு ஆளுமைகளுக்கு தோன்றதுனால எந்த தப்புமே கிடையாது. அப்படி தோணி அவங்க வந்து கொண்டு வரணும். சி இங்கே பாருங்க தம்பி, ஒரு ஒரு எப்படின்னா பல டாமினேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டார் இளையராஜா. அதையும் நம்ம ஓப்பனாகவே பேசியிருக்கோம், பேசுகிறோம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வேற ஒரு ஆல்டர்னேட்டிவ் வேணுங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு அவங்களும் தள்ளப்பட்டாங்க.
ஓகே.
அவங்க வந்து பிளான் பண்ணியே பண்ணாங்க. இதை வந்து சாதாரணமான ஒரு பாரதி ராஜா கொண்டு வந்திருப்பாருன்னா கொண்டு வந்திருக்க மாட்டார். புரியுதா உங்களுக்கு? இதே வந்து வேற யாராவது ஒரு இயக்குனர் கொண்டு வந்திருப்பாருன்னா கொண்டு வந்திருக்க மாட்டார். ஒரு பாக்யராஜ் கொண்டு வந்திருப்பாருன்னா கொண்டு வந்திருக்க மாட்டார். பாக்யராஜ் என்ன பண்ணார், இளையராஜாவோட டாமினேஷன் இருக்கும்போது நம்மளே இசையமைப்பாளராக மாறுவோம்னு சொல்லி இது நம்மால் மாதிரியான படங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஆளான தாமரா அதுன்னு அவர் போட்டு ஹிட்டார் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அந்த மாதிரி எண்ணங்கள் தான் அவங்களுக்கு இருக்கும். இவங்க எப்படின்னா இந்த மேல்தட்டு மக்கள் நான் சொல்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு பிளான் பண்ணுவாங்க. அதாவது இது இப்படி இருக்குது, இது இப்படி இருக்குது, இது இருக்கு, வேற ஒரு ஆல்டர்னேட்டிவ் கொண்டு வரணும். அந்த திட்டமிடுதல் இருக்குது பார்த்தீங்களா, அது அவங்களுக்கு இருக்கும். மற்றவங்களுக்கு அந்த திட்டமிடுதல் இருக்காது. அந்த திட்டமிடுதலில் தான் இது வந்தார், ஏஆர் ரஹ்மான் வந்தார்.
ஓ பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.